அடுத்தது பயிற்சி மூணு புள்ளி மூணில் செகண்ட் சம்மில் செகண்ட் சப்ஸ்டியூஷன். இங்கே வந்து x power four minus twenty seven a cube x அப்படின்ற ஒரு பல்லுறுப்புக்கோவை கொடுத்துருக்காங்க. இன்னொரு பல்லுறுப்புக்கோவை x minus three a whole square. இவற்றின் மீபேவா எக்ஸ் மைனஸ் த்ரீ ஏ அப்படின்னு கொடுத்துருக்காங்க. என்ன ஃபைண்ட் அவுட் பண்ணணும்னா மீசிமா ஃபைண்ட் அவுட் பண்ண சொல்லியிருக்காங்க. அப்போ ஃபஸ்ட்டு இருக்கிறத எஃப் ஆஃப் எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். F of x equal to x power four minus twenty seven a cube x. இதை வந்து எப்படி சிம்பிளிஃபை பண்ணலான்னா, ரெண்டுலேயும் காமனாக எக்ஸ் இருக்குது. அதனால் எக்ஸை வெளியே எடுத்துட்டோம்னா x cube minus twenty seven a cube அப்படின்னு கிடைக்கும். இப்போது இதிலிருந்து x x cube minus twenty செவனை எப்படி எழுதுறோன்னா த்ரீ க்யூபுன்னு சொல்லிட்டு எழுதலாம். அப்போது அடுத்தது ஏ க்யூபு. இது ஏன் இப்படி எழுதுகிறோன்னா இந்த ஃபார்மேட் கொண்டு வரதுக்காக அப்படி எழுதுகிறோம். X into x cube minus three a the whole cube. இப்போ இது வந்து ஏ க்யூப் மைனஸ் பி க்யூப்ங்கிற ஃபார்மேட்டில் இருக்குது. அது ஃபார்முலா என்னன்னா a cube minus b cube equal to a minus b into a square plus ab plus b square இந்த ஃபார்மேட்டில் இருக்குது. அதனால் அதுக்கு பதிலாக இதை சேஞ்ச் பண்ணிக்கிறோம். ஏ மைனஸ் பிங்கும் போது இங்கே ஏங்கிறது எக்ஸு, பிங்கிறது த்ரீ ஏ. அப்போது எக்ஸ் மைனஸ் த்ரீ ஏ அப்படின்னு சொல்லி கிடைக்கும். அடுத்தது ஏ ஸ்கொயரு, அப்போ x square plus a into b, அப்போது three a into x plus b ஸ்கொயருங்கிறது three A square. இப்போ த்ரீ ஸ்கொயரு ஏ ஸ்கொயர் அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். இப்போ x into x minus three a x square plus three a x plus three a square பண்ணால் நயன் ஏ ஸ்கொயர் அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். இதுதான் எஃப் ஆஃப் எக்ஸு சால்வ் பண்ணி வந்ததில் இதுதான் எஃப் ஆஃப் எக்ஸு. அடுத்தது ஜி ஆஃப் எக்ஸு என்னன்னு எடுத்துக்கலாம். அடுத்து g of x g of x equal to x minus three a whole square அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இதை நம்ம அப்படியே வச்சுக்கலாம், இதை சிம்பிளிஃபை பண்ண வேண்டாம். இப்போது ஜி ஆஃப் எக்ஸையும் எஃப் ஆஃப் எக்ஸில் இருந்தும் நம்மளுக்கு மீ பே வா வந்து கொடுத்துருக்காங்க. மீ சி மா வந்து ஃபைண்ட் அவுட் பண்ண சொல்லியிருக்காங்க. அப்போது f of x into g of x equal to me C மா இன்ட்டு மீ பே வா அப்படின்னு சொல்லிட்டு ஃபார்முலா. இது கண்டிஷன்ஸ் ப்ரூவ் பண்ணோம். இதில் நம்மளுக்கு மீ சி மா மட்டும் வரணும். அதனால் மீ பே வாவை மல்டிபிள் இருக்குது, ஈக்குவல்ட்டுக்கு வந்து வந்தால் டிவைடில் வந்துடும். மீ பே வா Equal to me C மா இதை ஃபைண்ட் அவுட் பண்ணணும். இப்போது இதோடைய வேல்யூஸ்லாம் எழுதிட்டு இதை வந்து சால்வ் பண்ணணும். மீசிமா வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணணும். இதை அப்படியே ரிவர்ஸ் சேஞ்ச் பண்ணி எழுதணும். மீசிமா ஈக்குவல் டு எஃப் ஆஃப் எக்ஸோட வேல்யூ என்னது? ஆல்ரெடி ஃபைண்ட் அவுட் பண்ணி வச்சுருக்கிறது x into x minus three a, x into x minus three a x square plus three a x plus nine a square அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இதை கண்டுபிடிக்கிறோம். இப்போது எஃப் ஆஃப் எக்ஸோட value x into x minus three a into x square plus three a x plus nine a square. அடுத்தது ஜி ஆஃப் எக்ஸ் என்னது? X minus three a whole square divide மீபேவா என்ன நம்மளுக்கு கொஷினில் கொடுத்துருக்காங்க. மீபேவா எக்ஸ் மைனஸ் த்ரீ ஏ அது கொடுத்துருக்காங்க கொஷினில். எக்ஸ் மைனஸ் த்ரீ ஏ. இப்போ இது இதுவும் கேன்சல் ஆகிடும். கேன்சல் ஆகிட்டு ரிமைனிங் இருக்கிறது எழுதணும். அப்போ x into x minus three a whole square x square plus three a x plus nine a square divide இங்கே ஒன்று தான் வரும், இதெல்லாம் கேன்சல் ஆனதால். அப்போது மீசிமாவுடைய வேல்யூ என்னன்னா மீசிமா equal to x into x minus three a whole square into x square plus three a x plus nine a square. இதுதான் மீசிமா ஃபைண்ட் அவுட் பண்ணியாச்சு.